காளான் கிரேவி என்னென்னு சொன்னீங்க?
சிக்கனும் போடுறோம், காளான் கிரேவி.
ஓ, காளான் கிரேவி, chicken gravy.
ஆ.
பானிபூரிங்க, panipuri.
80ண்ணா. ஏய் அம்மா, பாப்பா என்ன பண்ணுது?
இது எவ்வளோங்க செட்டு?
செட்டு 20 ரூபாங்க.
இது 20 ரூபாய்ங்க.
ஆமாம், சாப்பிட 20.
அண்ணா ஆவி வரக்குது பாருங்கண்ணா, சுட சுட. கேரட்டு, முட்டைக்கோசு, வெங்காயம். நம்ம சிவலிருந்து கிழக்கு ஓரத்தில் கையடி இருக்குல்ல, அம்மா கோயிலுக்கு முன்னாடி கை நாலு ரோடு, அந்த நாலு ரோட்லேயே நீட்டாக காய்கறியில் ஜம்முன்னு கொடுக்கு அப்படின்னா.
ஆமாம்.
கிரேவி
காளான் கிரேவி. காளான் கிரேவி எவ்வளோங்க?
40 ரூபாங்கண்ணா.
40 ரூபா. காளான் ரைஸுங்க
காளான் ரைஸ் 70,
70. வெஜ் ரைஸுங்க
வெஜ் ரைஸ் 50, சிக்கன்ரைஸ் 80.
80. எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
10 வருஷமாக அங்கே தான் இருக்கிறேங்கண்ணா.
10 வருஷமா.
ஆமாங்கண்ணா.
இடம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. இது எங்கே இடம்?
நேற்று நாங்கள் வேலை செய்யறதுங்களா?
இது கைகாட்டி, ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் கைகாட்டிங்க.
இது கை காட்டி. ஆ, கை காட்டி, கை காட்டி 4 ரோடு.
எத்தனை மணிக்கு சாயந்தரம் ஓப்பன் பண்ணுவீங்க?
4 மணிக்கு வருவோங்க.
சாயந்தரம் 4 மணிக்கு.
4 மணிக்கு 10 மணி வரைக்கும் இருப்போம்.
நைட் எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க? 10 மணி வரைக்கும் இருக்குங்களா? என்னென்ன இருக்குது நம்ம கடையிலங்க? ரைஸ் ஐட்டா?
Chicken rice, egg rice, veg rice, காளான் ரைஸு, நூடுல்ஸ் அதே மாதிரி சேமுங்க.
சரிங்க. நல்லா அதே அதே எல்லாத்துலேயும் இருக்குது.
ஆமாங்க, ஆமாம்.
சரிங்க
காளான் கிரேவி, மசால் பூரி, சிக்கன் போடுறோம்.
சரிங்க. காளான் கிரேவி என்னென்னு சொன்னீங்க?
சிக்கனும் போடுறோம், காளான் கிரேவி.
ஓ, காளான் கிரேவி, chicken gravy.
ஆ.
பானிபூரிங்க, panipuri.
Panipuri, மசால் பூரி.
பானிபூரி எவ்வளோ? மசாலா பூரி எவ்வளோங்க?
பானிபூரி ரசபூரி வந்து 30 ரூபாங்க பார்சலு.
30 ரூபா. ஆ,
சாப்பிட 20, மசால் பூரி 30 ரூபா சேம்.
இது வந்து எக் ரைஸுங்களா?
இது சிக்கன்ரைஸ் போட்டோம்.
சிக்கன்ரைஸ். ஓ, சிக்கனுக்கு முட்டை போட்டுருவீங்களா?
ஆமாம், சிக்கனுக்கு முட்டை போட்டோம்.
செட்டை போல் முட்டை போட்டு.
ரசத்தோடங்களா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம். ஆ,
சிக்கன்ரைஸுங்களா?
எல்லாம்.
ஏய் அம்மா, என்ன பண்ணுது பாப்பா? பாப்பா என்ன பண்ணுது?
இது எவ்வளோங்க செட்டு?
செட்டு 20 ரூபாங்க.
இது 20 ரூபாய்ங்க.
ஆமாம், சாப்பிட 20.
அண்ணா பார்சலா?
அடுத்து என்ன போடுறீங்க? ஒன்றா
எடுத்துக்க, குண்டால எடுத்துக்க. 40 ரூபாய்க்கு ரசம்
காரம்ண்ணா?
எக்கு 3ங்கண்ணா, வெஜ்ஜு 1. அது அது அதுவும் போதும். ஆ ஆ
ஏதோ ஒரு மோட்டத்தை ஒரு குப்பரை கொட்டுவார்.
ஆ ஆ ஆ வச்சிருங்கண்ணா, அதை வச்சிருங்க.
கட்டியா நீ பிரச்சனை இல்லை. அவன் பா, நான் கூட வேலை செய்யறவன் நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு சார் சிவரி வந்துக்கிட்டு வா நேரம்.
ஏண்ணா சாஸ் எடு.
அட இதுக்கு போயிருப்பா ஜிம்முக்கு.
ஜிம்முக்கு போயிருப்பாரா மாப்பிள்ள? அதுதான் கேட்டேன். ஐயா அது ஜாஸுங்கண்ணா,
இந்த பக்கம் இந்த பக்கம்
வண்டி வசதி இல்லை.
அது ஜாஸு.
காலையில்
என்ன இது இது
வேற எக்நூடுல்ஸு ஏன் நீ சாப்பிடல?
ஆ
பக்கத்தில் ஒரு ஆள் ஃபுல்லாக மாட்டேங்குது, சாப்பிட முடியாது இருக்குது. அதானே கிரண் இருக்குது,
ஆமாங்கண்ணா, நல்லா குவான்டிட்டி அதிகமாக இருக்குது.
ம்
குவான்டிட்டி நல்லா அதிகமாக இருக்குது. அதில் என்னமோ உள்ள நிறைய தனியாக வெளியே என்னமோ இதில் வெங்காயம் இதெல்லாம் போட்டு வச்சிருக்குது,
சாஸ் சாஸ்
வெங்காயம்
சாஸ் தனியாக இருக்குது.
சாஸ் தனி.
அண்ணா.
வேணாங்க.
ஆ
இல்லைங்க, உங்க அன்பு மட்டும் போதுங்க.
அன்பு போதுமா?
உங்க அன்புல ஷேரிங் கொடுத்தீங்கன்னா போதும், சாப்பாட்டுல இல்லைங்க.
ஆ சரி. மாமனோட அன்பு உனக்கு எப்பவுமே உண்டு மாப்பிள்ள.
ஓகேங்க.
சூடு கிச்சன் இருக்கு ஏங்கண்ணா.
மாறி போயிட போகுது
கம்ப்யூட்டர் மாப்பிள்ள, கம்ப்யூட்டர். ஆ சாப்பிடு. உடச்சு. அடா அப்பா, மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னானுங்கன்னா ஊட்டி விடுறீங்களே.
மாப்பிள்ளை.
ஆ ஆயிரம் தான் உரம்புறையார் என்னங்கண்ணா? கரெக்ட்.
ரொம்ப யாரு
ம்
இந்தா நான் ஒரு வாய் விட்டேன். பா
அண்ணா.
ஆனின்னு என்ன
இந்தா நல்லா குழந்தை பையன்டா.
ஆ இருங்க.
ம் ஆ
ஆமாம்மா குழந்தை பையன்டாவ.
அட சாமி, இது நல்ல ஐடியாண்ணா.
ஆ
ஆ
ம் ம்.
குழந்தை பையன். நாமெல்லாம் நாம தூக்கி நம்ம தங்கச்சி பையனை தூக்கி வளர்த்துனது.
ஆ ஆ ஆ.
சின்ன மடியில் வச்சு ஊட்டலையா?
இது புது கடைங்காட்டி இன்னைக்கா?
இல்லை, பழைய கடை தான். நாம் இன்னைக்கு தான் முதல் போய் வாங்கியிருக்கிறோம்
ஆமாம், நீங்கள் அந்த இட்லியுமே குடல் குழம்புன்னு சொல்லி ஒரு இது போட்டிருந்தீங்கல்ல, அது எங்கே?
ஒரு வீடியோ. ஆமாம்,
ஈரோட்டு பக்கத்தில்.
ஈரோடு பக்கத்தில் எப்போ போட்டிருந்தேன்? எந்த வீடியோ? எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
ஓ, ரீசெண்டாக ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்.
எப்படி இருக்குண்ணா? இன்னைக்கு தான் முத முதல்ல வாங்குறானா? ஆ
சூப்பராக
நம்மளாம் சாப்பிட முடியாது
அது சாப்பிடுவே போ.
100.
அண்ணா. ஆய் வரக்குது பாருங்கண்ணா. சுட சுட
என்ன கிளாஸு
சாஸ் போட்டுங்கண்ணா. ஆ கேரட்டு உள்ள கேரட்டு, முட்டைக்கோசு, வெங்காயம். ஆமாங்கண்ணா, கிச்சன் இருக்குது. கடையா? கடை தானே நம்ம சிவலிருந்து கிழக்கு வரப்பில் கையடி இருக்குல்ல, அம்மா கோயிலுக்கு முன்னாடி கையடி நாலு ரோடு, அந்த நாலு ரோட்லேயே கிழவர் தலையில், தெம்பர் தலையில், அந்த குளத்து முக்கில்
ஆமாம். வேறு இந்த பேப்பர் வச்சு இலை வச்சு ஜம்முன்னு ரெடிவாங்க.
இலை வச்சு, பச்சை இலை வச்சு, பச்சை இலை வச்சு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஆக முடியும். அந்த இலை மணத்தை பார்த்தீங்களா? இலவாசம் சூடு.
சரியான ஒரு ஒரு டீசெண்டான கடை.
ம் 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 இலை
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்குது, நீட்டாக இருக்குது. காய்கறியில் ஜம்முன்னு போட்டுருக்கு அப்படின்னா
அவன் வேற புரோட்டா கேட்டான்.
ஏன் குறுப்பு ஒன்றுமே போடல, வரலைன்னு சொல்லல.
நானே இப்பதான் பார்த்தேன். நானும் இன்னைக்கு
ஹலோ, யாரு?
அப்படியே நம்பிட்டியா?
கெடா பொங்கல்.
எங்கே கிடப்பாங்களா?
ஆமாம்மா, சேர் கொடுத்து விட்டுருக்காங்களா?
இங்கே சினி ஹோண்டா ஹவுஸில் கோமதி கேவூர்.
ஆ, ரைட் ரைட் ரைட். கடா பொங்கலா? சட்னி இது கடையில் சொல்லி சட்னி வாங்கி நல்லா இருக்குங்களா? குருமா வாங்கி வந்துருக்கோம். ம், சூப்பர் டேஸ்ட்ண்ணா. ம், யாரும் உனக்கு எக்நூடுல்ஸ் தானா?
ஆமாண்ணா,
நான் இனிமேல் சண்டைங்கிற மேட்ச் இருக்காது.
ரைட், ஓகே. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதுண்ணா, நல்லா இருக்கு.
ஆ, எக்நூடுல்ஸ் எப்படி இருக்குது?
சவுண்டு வேகமாக இருந்தாவே வண்டி ஸ்டார்ட் ஆயிடும்.
இப்படி வெக்கப்பட்டு கிடக்குறேன்.
வயசு பையன் இல்லை.
அப்புறம் என்ன?
பாருங்க.
அப்புறம் வேண்டாமே மாப்பிள்ளை.
முதல்ல வேண்டவே வேண்டானே. ம், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாய் ஊட்டுனீங்க. இப்போ பாருங்க. ஆ,
ம்
சாப்பிடு சாமி. அடா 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 அடா.
எப்படி?
ம், சரி, ஒரு இலையில் நாளைக்கு வரலாறு வேஸ்ட்.
ம்,
ஏங்கண்ணா
கண்டிப்பா
ம்
வரலாறு வேஸ்ட்.
நாளைக்கு கல்யாணம் ஆகி போயிடுவேன்.
ஆ ஆ, கல்யாணம் ஆகி போயிடும்.
நான் போட முடியுமா?
இங்கே தான் வேலை போ. ஏன்டா வீட்டோட மருமகனா போறியா?
இல்லை இல்லை
ஆ, அப்படி.
இல்லை நந்து, நான் போட முடியுமா?
ம், அப்போ ஊட்ட முடியும். வீட்டுக்கறி வந்துடுவா.
ஆ
Correct
அவன் வீட்டுக்காரி வந்து சண்டைக்கு வருவா.
ஆ, இது என்ன வழக்கம்?
correct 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 correct.
அங்கேயும் போய் அதில் கைகள் வாய்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு.
ஆமாம் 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 ஆமாம். அதனால் நாளைக்கு வீட்டுக்கறி வந்துடுவாப்ப.
பங்கு ஓடுறது இப்போ வந்து நம்ம வழியில் வளர்த்தவாங்க.
நான் அந்த மாதிரி இந்த வண்டி நிறுத்து சாமி. கரெக்ட் கரெக்ட். நம்ம வாய் இப்போ.
போய் ப்ரோ.
ஆனால் கொஞ்சம் ஊட்டி விடு, பொக்குன்னு போயிடுவேன்.
சிக்கன்ரைஸ் ஏ அப்பா,
சிக்கன்ரைஸ்
சரி தட்டா.
போ, சாப்பிடு போ.
கொடுக்காத ப்ரோ.
இவன் பார்த்தீங்களா கோளாரா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வரா பாருங்க. சரி.
எக்நூடுல்ஸு
ம்
ஒரு ஆளா நந்து.
ம் ம், டெம்போ கேமரா மாட்டி ஜம்முன்னு வச்சிருக்காப்ப.
நல்லா இருக்காங்க மாப்பிள்ள. சூப்பர் தான்.
சரி அண்ணா, அண்ணன் தம்பி ரெண்டு ஒரே சாப்பிட்றத பார்க்கும்போது சாப்பிட்டு வளர்ந்தாங்கிறாங்களா, அது இதுதானா
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கிற, ஆனால் கண்ணில் பார்க்கறது இப்போ.
கேள்விப்பட்டுக்கிறேன். அது இன்னைக்கு தானே கண்ணில் பார்க்குறேன்.
கண்ணு வைக்காதீங்க மாமா,
ஆனால் சாப்பிட்டுருக்கல, ஆனால் சிக்கன்ரைஸ் சாப்பிட்டுருக்க முடியாது.
ம், சிக்கன் பார்க்க பார்க்க இந்த பார்க்கலாம் இருக்குது.
கண்ணு வைக்காதீங்க மாமா.
ம், நம்ம சேனலில் ஹைலைட் வீடியோ இல்லை. சரி மாப்பிள்ள, கண்ணு வைக்கல. ம்.